வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து டிரைவிங் லைசன்ஸ், அதாவது Class 3 டிரைவிங் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணதுலேருந்து ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் நமக்கு வந்து எவ்வளோ செலவாகும், எந்தெந்த இதுக்கு எவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பற்றி இந்த வீடியோ மூலிமா ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்னென்ன சொல்கிறோங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ வந்து வீடியோ எண்டு வரைய பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு எதை பார்க்க போகிறோம்னா, இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணி 3C, அதாவது கிளாஸ் 3Cலேருந்து கிளாஸ் 3க்கு மாறுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத A to Z ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து சிங்கப்பூர் சேஃப்டி ட்ரைனிங் சென்டர், அதாவது உட்லாண்ட்ஸில் உள்ள ட்ரைனிங் சென்டரில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு இந்தியா லைசன்ஸு சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஸ்டூடெண்ட் ஐடி வந்து ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி தான் நான் போய்ட்டு என்ரோல் பண்ண போனேன். அது வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி நான் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணியிருந்தேன். 12ஆம் தேதி நான் உட்லாண்ட்ஸ் ட்ரைனிங் சென்டருக்கு போய்ட்டு என்னுடைய ஸ்டூடெண்ட் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணேன். அப்போ வந்து அவங்க எவ்வளோ கேட்டாங்கன்னா 39 வெள்ளி கேட்டாங்க. 39 வெள்ளி கொடுத்துட்டு நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். அந்த 39 வெள்ளிலேயே உங்களுக்கு வந்து 2 ட்ரையல் டெஸ்ட்டு, ஒரு மெயின் டெஸ்ட்டு புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. மெயின் டெஸ்ட் எப்போ புக் பண்ணி கொடுத்தாங்கன்னா எனக்கு வந்து செப்டம்பர் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் புக் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது ரொம்ப லாங்கில் இருக்குன்ட்டு நான் வந்து அவங்க புக் பண்ணதுக்கப்புறம் தான் நான் இது பண்ணேன். அப்புறம் சரின்ட்டு நான் அந்த ஐடிக்கு உள்ளே போய்ட்டு நான் கேன்சல் பண்ணிட்டேன் புக் பண்ணது, அதாவது மெயின் டெஸ்ட்டு புக் பண்ணதை கேன்சல் பண்ணிட்டு அடுத்து நான் வெயிட் பண்ணேன். அடுத்து ஒரு மாதத்துலேயே கிடச்சிச்சு, ஆகஸ்ட்லேயே கிடச்சிச்சு. நான் டேட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதாவது கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் டாப்அப் பண்ணி மறுபடியும் நான் டேட் சேஞ்ச் பண்ணதுக்கு 7 வெள்ளி 80 சென்ட் ஆச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு போய்ட்டு வந்து செலவு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வெள்ளிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான். நான் வந்து பேசிக் தியரி பாஸ் ஆகிறதுக்கு 57 வெள்ளி 47 சென்ட் தான் ஆனிச்சு டோட்டலு. உட்லேண்ட் ட்ரைனிங் ஸ்கூலில் நான் போனதுக்கு 57 வெள்ளி செலவாயிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷன், அதாவது உபியில் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகும்போது எவ்வளோ செலவானுச்சுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் 18ஆம் தேதி 8வது மாதம் 2023ஆம் தேதி நான் போகிறேன். டைம் வந்து ஒரு 8:10லேருந்து 8:30க்குள்ளே நான் போயிட்டேன். போயிட்டு என்னோடய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டு எல்லாம் முடித்ததுக்கப்புறம் அவங்க எவ்வளோ கேட்டாங்கன்னா 50 வெள்ளி கேட்டாங்க. நான் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோ பிரிண்ட் அவுட் எல்லாமே எடுத்துக்கிட்டு போனேன் வெளியில் கடையில், ஒரு கடையில். அது வந்து டோட்டல் வந்து ஒரு 12 வெள்ளி ஆணுச்சு. அடுத்து நான் இதுக்கு போயிட்டு வந்த பஸ் ஃபேரு, அப்புறம் டீ சாப்பிட்டது, இதுக்கெல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 வெள்ளி செலவானுச்சு. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 70 வெள்ளி செலவானுச்சு. நான் இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட் போனதுக்கு 70 வெள்ளி செலவு. இப்போ வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா 57 + 70 127 வெள்ளி இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணி எனக்கு வந்து கைக்கு லைசன்ஸ் வர்ற வரைக்கும் எனக்கு இவ்வளோ தான் செலவாயிருந்துச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Class 3C கையில் வாங்கினதுக்கப்புறம் கிளாஸ் 3க்கு மாறுறதுக்கு நீங்கள் 3 ட்ரைவிங் ஸ்கூலில் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து உபி டிரைவிங் ஸ்கூலில் தான் போட்டேன். ப்ரைவேட் ஸ்கூலில் தான் நான் போட்டது. அதுக்கு வந்து எவ்வளோ செலவாகுச்சுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் போகிறதா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு லேர்னர் ஐடி ஓப்பன் பண்ணணும். அது வந்து என்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா 95 வெள்ளி 50 சென்ட் செலவானுச்சு டோட்டலு. 6 மந்த் கோர்ஸ் இது வந்து 95 வெள்ளி 50 சென்ட்டு. நீங்கள் 1 இயர் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 107 வெள்ளியோ நம்ம தான் வரும், அவ்வளோதான் வரும். நீங்கள் 1 இயர் இதுவே போட்டுக்கோங்க, அதான் பெட்டராக இருக்கும். நான் வந்து 6 மந்த்து தான் போட்டேன். ஸோ வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா top up for simulator lesson, அதுக்கு வந்து ஒரு 75 வெள்ளி செலவானுச்சு. 3 கிளாஸுக்கு 3 லெசனுக்கு வந்து 75 வெள்ளி. அடுத்து எம்ஆர்டி காசு இதெல்லாம் போட்டிருக்கேன். அடுத்து பிடிஎல் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 25 வெள்ளி செலவானுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் லெசன் நான் ப்ரைவேட்டில் போட்டனால நம்ம கையிலேயே காசு கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம அந்த லேர்னர் ஐடியில் போய்ட்டு நம்ம டாப்அப் பண்ணி அப்படிலாம் கிடையாது. ப்ரைவேட்டு ஸ்கூலில் போட்டிங்கன்னா நம்ம வந்து கையிலேயே கொடுத்துக்கலாம், உங்களுக்கு கையிலேயே. அந்த லேர்னர் ஐடியில் போய்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிமுலேட்டர் லெசனு, அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மெயின் டெஸ்ட்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். அதுக்காண்டி தான் அந்த ஒரு அக்கௌண்ட்டு. நீங்கள் மற்றதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கூல் மூலியமாகவே நீங்கள் காசு கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து 4 லெசன் நான் போனேன். 4 லெசன் போயிட்டு வெளியில் ஓட்டினேன். அதுக்கு வந்து எவ்வளோ செலவானுச்சுன்னு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அடுத்தும் நான் வெளியில் ஓட்டினேன். மொத்தம் 5 கிளாஸ் ஓட்டினா தான் வந்து மெயின் டெஸ்ட் புக் பண்ணுவேன்னு ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னாங்க. ஸோ 5 கிளாஸ் ஓட்டினதுக்கப்புறம் எனக்கு மெயின் டெஸ்ட்டு புக் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உள்ள சர்க்கியூட் ஓட்டுறதுக்கு சர்க்கியூட் டெஸ்ட்டு, அது வந்து 2 டெஸ்ட்டு போட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கு எவ்வளோ செலவானுச்சுன்னு போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. 81 வெள்ளி ஒரு கிளாஸுக்கு போணுச்சு, ஒரு கிளாஸுக்கு வந்து 73 வெள்ளி. அடுத்து பார்த்திங்கன்னா மெயின் டெஸ்ட்டு புக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வந்து 453 வெள்ளி ஆணுச்சு. ப்ரைவேட் ஸ்கூலில் போட்டிங்கன்னா இவ்வளோ செலவாகும். 453 வெள்ளி நான் போன ஸ்கூலில் வந்து கேட்டாங்க. ஸோ வந்து 453 வெள்ளி கொடுத்துட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஃபெயிலு. அடுத்து ரீடெஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு அமௌண்ட் எவ்வளோ செலவானுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் அது வந்து ஸ்கூலு அந்த லேர்னர் ஐடியில் உள்ளே போய்ட்டு நான் டாப் அப் பண்ணியிருந்தது மொத்தம் 53 வெள்ளி செலவானுச்சு அதில். அடுத்து பார்த்திங்கன்னா ரீ மெயின் டெஸ்ட்டு, அதுக்கு வந்து 479 வெள்ளி செலவு. ரெண்டாவதாக வந்து நான் ரீடெஸ்ட்டு போட்டேன், அதுக்கு வந்து 479 வெள்ளி செலவானுச்சு. அதுக்கு இடையில நான் வந்து எந்த கிளாஸுமே போகலை. ஃபஸ்ட்டு நான் போனது தான், அதுக்கு இடையில நான் கிளாஸே போகலை. டேரெக்டாக போய்ட்டு அந்த 479 வெள்ளியில் வந்து காலையில் ஒரு வார்ம் அப் டெஸ்ட் மாதிரி கொஞ்சம் நேரம் கொடுத்தாங்க. ஒரு 40 நிமிஷம் நான் ஓட்டினேன். ஸோ அதில் கற்றுக்கிட்டதை அப்புறம் டேரெக்டாக நான் போய்ட்டு மெயின் டெஸ்ட்டு அட்டன் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து டோட்டலாக ஓவராலாக எவ்வளோ செலவானுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளாஸ் 3Cலேருந்து கிளாஸ் 3க்கு மாறுறதுக்கு 1646 வெள்ளி ஆணுச்சு. டோட்டல் செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1773 வெள்ளி செலவாயிருக்கு எனக்கு.
ஒரு டைம் ஃபெயில் ஆகி ரெண்டாவது டைம் பாஸ் ஆனதுக்கு எனக்கு இவ்வளோ வெள்ளி செலவாயிருக்கு. இதே நான் வந்து ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகியிருந்தேன்னா எனக்கு வந்து 1100லேருந்து 1200 வெள்ளிக்குள்ளே தான் செலவாயிருக்கும். ஸோ ஒரு டைம் ஃபெயில் ஆனதுனால எனக்கு வந்து இவ்வளோ செலவாயிருக்கு, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவானுச்சுங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ தான் செலவானுச்சு. நான் ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகியிருந்தேன்னா ஒரு 1200 வெள்ளிக்குள்ளே நான் வந்து லைசன்ஸ் எடுத்திருப்பேன். ஸோ ஃபஸ்ட் டைம் ஃபெயில் ஆனதுனால எனக்கு ஒரு 500 வெள்ளி எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. இவ்வளோ தான் எனக்கு செலவு. மொத்தமே நான் வந்து 5 லெசன் வெளியில் ஓட்டினேன், 3 லெசன் உள்ளே ஓட்டினேன் சர்க்கியூட்டு. ஸோ அவ்வளோதான். ரெண்டாவது நான் மெயின் டெஸ்ட்டு ரீடெஸ்ட்டு அட்டன் பண்ணும்பொழுது நான் எந்த கிளாஸுக்குமே போகலை. அவங்களே ஒரு வார்ம் அப் டெஸ்ட் மாதிரி காலையில் கொடுத்தாங்க, அதாவது ஓட்டி பார்க்குறதுக்கு. ஸோ அதில் இது பண்ணிவிட்டு நான் டைரெக்டாக போனேன், பாஸ் ஆகிட்டேன். அதில் நான் இடையில நான் கிளாஸ் போயிருந்தேன்னா கொஞ்சம் இன்னும் ஒரு 200 வெள்ளி 300 வெள்ளி எக்ஸ்ட்ரா போயிருக்கும். ஸோ அவ்வளோதான். நான் அந்த கிளாஸ் போகாதனால எனக்கு வந்து இவ்வளோ தான் செலவானுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் Class 3 licence எடுக்கிறதுக்கு இது பண்ணாங்கன்னா நம்ம வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து டேரெக்டாக கிளாஸ் புக் பண்ணி போகிறீங்களா, அதாவது ஸ்கூல் மூலியமாக அவங்களுக்கு எவ்வளோ செலவாங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். அது வந்து நிறையா இருக்குது. அதை வந்து இந்த வீடியோவில் போட்டோம்னா லென்த்தாக போகுங்கிறதுக்காண்டி தான் நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்ததுக்கு எவ்வளோ செலவானுச்சுங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.